வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கடற்கரை ஓரத்தில் கடலடி வந்துட்டு போகிற இடத்துல வந்து மண்புழு ரொம்ப வித்தியாசமான முறையில் ஒரு பழைய மீனை வச்சுக்கிட்டு அந்த மீனை தண்ணியில் நனைச்சி அதை வந்து அந்த அப்படியே தண்ணி கடற்கரை ஓரத்தில் தொளிச்சு அதிலேருந்து மண்புழு வரும். அந்த மண்புழுவை பிடிச்சி இன்றைக்கி தூண்டி போட போகிறாங்க. அதை எப்படி பிடிக்கிறாங்க, தூண்டில் மீன் எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம நிற்கிறது லைட் ஹவுஸ். நம்ம நாகப்பட்டினம் லைட் ஹவுஸ்லேருந்து கடற்கரைக்கு வந்திருக்கோம். இந்த கடற்கரையில் ஹார்பருக்கு கல் கொட்டி வச்சுருக்காங்க. அந்த கல்லில் தான் போய் நம்ம தூண்டி போட போகிறோம். வாங்க எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம பிடிக்க போகிற இந்த மண்புழு வந்து எதில் வெளியே அதாவது எதை பிடிக்கிறதுக்காக அந்த மண்புழு மண்ணுலேருந்து வெளியே வருது அப்படின்னா, அந்த கையில் வச்சுருக்க பழைய மீனை தண்ணியில் நனைச்சி இப்படி கையால் இப்படி ஆட்டும் போது நிறைய நீர்த்துளிகள் வந்து அந்த மண்ணில் உழுவும் போது அந்த மீனோட ஸ்மெல்லு, மீனோட கவுச்சி ஸ்மெல்லு வந்து அந்த மண்ணில் படும்போது அந்த கவுச்சி ஸ்மெல்லுக்கு அந்த பூச்சி வந்து வெளியே வருது. அந்த பூச்சி வெறும் தலையை மட்டும் வரும்போது போய் அந்த பூச்சியை வந்து அவங்க கையால் பிடிச்சிக்கிறாங்க. தண்ணி போனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழித்து அந்த இடம் வந்து மண் வந்து இருவிடுது. அதனால் வந்து அந்த பூச்சியை முழுசாக எடுக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கையை வச்சுக்கிட்டு தலையில் கையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தண்ணி மறுபடியும் அடுத்த தடவை தண்ணி வரும்போது அந்த நிலம் வந்து மறுபடியுமே இலகுவாயிடுது. அப்போ திடீர்னு எடுக்கும்போது ஒரு மண்புழுவோட நீட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி நீட்டுக்கு இருக்குங்க. ஒரு அடி, அரை அடி இந்த மாதிரி நீட்டுக்கு இருக்குங்க. அந்த மண்புழுவை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மண்புழு வகையை சேர்ந்தது தான். ஆனால் இதோட பேர் உண்மையாகவே என்னன்னு தெரியல. கடற்கரை ஓரத்தில் கடலோட இதில் இருக்குது. இப்போ அண்ணன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மண்புழு வந்து மேக்ஸிமம் மண்ணில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு சாகாமல் இருக்கும். அப்படியே எடுத்து டப்பாவில் போட்டோம்னா ஒன்று செத்துரும். அதனால் வந்து இந்த மண்ணை மண்புழுவோட பெரட்டி அந்த டப்பாவில் வந்து வைக்கிறாங்க.
அப்போ தான் அதிக நேரம் உயிரோடு இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது வெறும் 5 மண்புழு தான் கிடச்சிருக்கு. இந்த 5 மண்புழுவை வச்சு எவ்வளோ மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
அன்னைக்கு வந்து 2 3 வேற என்ன அவ்வளோதானா?
தோணுதுங்களா?
முடிஞ்சு போச்சு.
இப்போ நம்ம பார்க்குறது கடலில் வந்து எந்த அளவுக்கு நம்ம தூண்டில் போட்டு வலை போட்டு இந்த மாதிரிலாம் மீன் பிடிக்கிறோமோ அதே மாதிரி ரிவர் சைட் ஃபிஷிங் ஆற்றுலையுமே நிறைய பேர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து அண்ணன் மீன் பிடிக்க வர்றாங்கல்ல, அவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளிங்க. நம்ம வந்து காலுக்கு நல்லா இருக்கிறவங்களாலே இந்த கல்லில் நடந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்துமே இந்த கல்லில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 7-8 வருஷமாக அண்ணன் வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணனை வச்சு நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து கருமுதலை மீன் பிடிக்கிறது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அண்ணன்ட்ட வந்து நம்ம வந்து இன்றைக்குமே வந்து வீடியோ எடுக்குவான்னு கேட்கும்போது முதல்ல அண்ணன் சிரித்த முகத்தோடு சொன்னாங்க, ஏற்கனவே போட்ட வீடியோவே சூப்பராக இருந்துச்சுப்பா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி இந்த மண்புழுவை வச்சு தூண்டி போட போகிறோம். முதல்ல ஒரு மண்புழுவை ஒரு தூண்டிக்கு கோக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு தூண்டியை எடுத்து அந்த மண்புழுவோட உடம்புல வந்து ஃபுல்லாக தூண்டி எவ்வளோ தூரம் மூழ்க அந்த பாருங்களேன், தூண்டி ஃபுல்லாக அந்த மண்புழுவை இது பண்ணதுக்கப்புறம் அப்படியே நகத்தால் அப்படியே அந்த மண்புழுவை கட் பண்ணிக்கிறது. அது ஒரு தூண்டிக்கு போதும். அடுத்தது வந்து மறுபடியுமே இன்னொரு தூண்டிக்கு இதை மாதிரி அதே மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு மறுபடியும் அதோட கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் இப்போ நம்மள்ட்ட ஒரு 5 நாக்கலாம்பூச்சி, அதாவது மண்புழு இருக்குது. அந்த மண்புழுவை வச்சு நம்ம இப்போ மீன் பிடிக்க போகிறோம். மண்புழுவை வச்சு மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி தூண்டில் ஆற்றுல போட்ட உடனேயே மீன் இழுத்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா நிறைய மீன் உள்ள இடத்துல அந்த மாதிரி போட்ட உடனே இழுக்கும். பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிற இடத்துல போட்டு நிறைய நேரம் உட்காந்துருக்க மாதிரி தாங்க இருக்கும். உடனேவும் கடிக்கும், இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சியும் கடிக்குங்க. இப்போ அண்ணன் முதல்ல மீன் பிடிச்சிட்டாங்க. என்ன மீன் அப்படின்னுங்கிறத பார்ப்போம். இப்போ பிடிச்சிருக்க மீன் இது வந்து கத்தாழைங்க. கத்தாழை மீன், கத்தலை பொடி அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணா கத்தலை. இது பண்ணா கத்தலை டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்பலாம் நல்லா இருக்காதுங்க. லைட்டாக வந்து நம்ம எப்படின்னா அந்த செதையை சாப்பிடும்போது சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு சோறு மாதிரி இதை சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். மற்ற மீனை கம்பேர் பண்ணும்போது இந்த மீனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இப்போ அண்ணன் மறுபடியும் ஃபஸ்ட்டு மீன் வந்து கத்தலை பிடிச்சிட்டாங்க. அடுத்த மீன் என்ன பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம்.
இப்போ நம்ம அண்ணன் பிடிச்சிருக்க மீன், இந்த மீனை வந்து கருமுதலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருமுதலை மீனை வந்து நம்ம நாகப்பட்டினம் சைடில் கருமுதலை அப்படின்னு சொல்லுவோம்.
சைஸ் சின்ன சின்ன.
மற்ற ஏரியாவில் என்னென்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னுங்கிறத அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். மற்றபடி இதை வந்து நம்ம ஊரில் கருமுதலைன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் இப்போ நார்மலாக சின்ன சைஸில் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுத்த மீன் என்ன கிடைக்குது அப்படின்னுங்கிறத வீடியோ தொடர்ந்து பார்ப்போம்.
இல்லை, அதான் ரொம்ப நாள் நம்ம புதுசில் இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம்ல. அவங்கள்ட்ட போய் எங்கே நம்ம இனிமேல் பேசுறது? அது அப்படிதான் சொல்லி இது பண்ணானுவா. ம். ஆ ஆ 40 நாள், எப்போதும் 45 நாள். நான் 5 நாள் லேட்டாக போட்டோம்ல. ம் சரி. ஆ சரி மச்சான், சரி. ஆ பரவாயில்ல மச்சான், 2 நாள் கழிச்சு தான், 2 நாள் கழிச்சு தான் வர சொல்லி ஊசி நிறுத்திட்டு மாத்திரை தான் இது பண்ண சொல்லியிருக்காரு. நேற்று போனால் நல்லா தான் இருந்துச்சு. அது மொத்தம் 2 காயமும் காஞ்சிச்சு. இந்த அந்த ஒரு காயம் மட்டும்தான் இருக்குது.
இது கெளுத்தி கெளுத்தி.
இழுக்கிறத வச்சே சொல்லிடுறீங்க, இழுக்கிறத வச்சே சொல்லிடுறீங்க.
வந்து கொஞ்சம்
பசும்பா. ஆமா, நாட்டுக்கோழி.
பயிர்
ஆ.
அது வேறு கிளம்பக்குள்ள எடுக்குது, கிளம்பக்குள்ள எடுக்குது.
நீங்கள் போய் கிளம்புறேன்னு சொல்கிறீங்க, அதனால தான். கிளம்பாதடா, இங்கே தான்டா இருக்கேன், வந்துருவேன்டா அப்படின்னு சொல்லு. பைய எடுங்க, நான் வச்சிரு.
இந்த மீன் சேப்பே ஒரு மாதிரியானது.
ம்.
அப்படி பால் ஊற்றுது.
பால்லாம் வருது.
ஆ, பால் உள்ள மீன் தானே அது.
ஆ ஆ ஆ.
இது பால் உள்ள மீன் எப்படி ஊற்றுது பாருங்க.
புதுசாக இருக்குண்ணே.
பால் உள்ள மீன் தான் அது.
ஆ,
ஆ, வேற இல்லை, அவ்வளோதான். கிளம்ப வேண்டியதுதான்.
அதை மட்டும் எடுங்களேன்.
கண்டிப்பாக இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன். கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.